தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே செக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 2/5/2025 ஆகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் அதிகமான வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக வட உள் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் தற்பொழுது அதிகமான வெப்பநிலை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டம், சேலம், கரூர், கோயம்புத்தூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டங்கள் முழுவதும் பெரும்பாலும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான வெயில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. தயவு செய்து கவனமாக இருங்க. இந்த வெப்பநிலை தான் மழையாக மாறப்போகிறது. நிச்சயமாக இந்த வெப்பநிலை எந்த அளவிற்கு நம்ம தமிழகத்தில் உயர்கிறதோ அந்த அளவிற்கு மழைப்பொழிவும் கனமான வலுவான ஒரு மழையாக பெய்ய போகிறதுங்க. தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் இன்று முதல் கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக மழை பெய்யும் போது கவனிக்க, மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. மரத்தின் அடியில் ஒருபோதும் நிற்கக்கூடாது. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வயலை வந்து வேலை பார்ப்பீங்க. அதாவது நிறைய பேர் பாத்துல தண்ணி வராதனால நிறைய பேர் இந்த நிலத்தடி நீர், அதாவது பம்பு செட்டு, போர் செட்டை வச்சு நிறைய பேர் விவசாயம் பண்ணுவீங்க. விவசாயம் பண்ணும்போது மதியம் கூட பல்வேறு இடங்களில் ஒரு 2 மணி 3 மணி மேலே மழை தொடங்கிரும். ஸோ மதியம் 2 மணிக்கு மழை தொடங்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இடி மின்னல் அதிகமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இடி மின்னல் சூறாவளி காற்று மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் மேலே வீசுவது உறுதி. எனவே விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும்பொழுது மழை வந்துச்சுன்னா தயவு செய்து உடனடியாக வீட்டுக்குள்ளே போயிருங்க, சரிங்களா? மரத்தின் அடியில் மற்றும் வெட்ட வெளியே நிற்காதீங்க. நிச்சயமாக இந்த வயலில் மழை பெய்யும் போது வயல் நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. சில இடங்களை பல்வேறு மாவட்டங்களை மழை பெய்யும் போது சூறாவளி அடிக்கும் போது மின்சாரம் நிறுத்தப்படும். கண்டிப்பாக மின்சாரம் ரத்து செய்யப்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மரங்கள், பழமையான மரங்கள் கூட சாயலாம். ஏன்னா அந்த அளவிற்கு காற்று இருக்குது. ஸோ ஏன்னா என்ன சார் இது கேட்கலாம், என்ன சார் இது மழை பெய்யும் போது அதிகமான சூறாவளி காற்று அடிக்குங்கிறீங்க, அது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதான் கேட்குறீங்க. ஏன் மழை பெய்யும் போது சூறாவளி காற்று அடிக்குது? இடிமின்னல் கூட நம்ம பார்த்துருப்போம், ஆனால் சூறாவளி காற்று ஏன் புயல் காற்று போல் அடிக்குதுன்னு கேட்கலாம். ஸோ இந்த கேள்விக்கு நான் ஒரு சரியான விளக்கம் தரேன், பதில் கொடுக்குறேன். அதாவது நம்ம தமிழகத்தில் இப்போ காலையில் 8 மணி முதல் மதியம் ஒரு 2-3 மணி வரைக்கும் அதிகமான ஒரு வெப்பநிலை இப்போ பதிவிட்டு இருக்கு. ஸோ அந்த தரை வெப்பமெல்லாம் என்ன ஆகும்னா அப்படியே காற்று வெப்பத்தால் மேலிருந்து ஒரு வெற்றிடமாக போய் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வானத்தில் ஒரு வெற்றிடமாக போய் சேரும். அதாவது நம்ம தமிழகத்தில் தரையில் ஒரு புழுக்கமான ஒரு நிலை ஏற்படும். அதாவது காற்று இல்லாத ஒரு அமைதியான ஒரு நிலை வந்து ஏற்படும். ஸோ அதுதான் அந்த வெற்றிடம், அதாவது வெப்பத்தால் காற்று லேசாகி மேல் எழும்பொழுது அந்த வெப்ப காற்றை குளிர்விப்பதற்கு இந்த கடல் காற்று என்ன பண்ணும்னா, அந்த வடமேற்கு வெப்ப காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு இந்த கடல் காற்று சரியாக மாலை 5 மணி ஒரு 5 மணிக்குள்ளே உள்ளே நுழைந்து அது வந்து மழையாக மாற்றி விடுங்க. ஸோ அப்படி இந்த வெப்ப காற்றை மழையாக மாற்றும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதிக அளவு மேக உற்பத்தி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்தில் காலை முதல் மதியம் 3 மணி வரைக்கும் தரையில் ஏற்பட்ட அந்த வெற்றிடத்தை நிரப்ப வானத்திலிருந்து பூமியை நோக்கி காற்று செலுத்தப்படும். அதாவது வானத்திலிருந்து பூமியை நோக்கி அந்த தரை பரப்பு மீது அந்த தரையை நோக்கி காற்று என்ன பண்ணும்னா அப்படியே அதிவேகமாக அப்படியே செலுத்தப்படும். ஸோ அப்படி செலுத்தப்படும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த மரங்களை சாய்க்கும் அளவிற்கு காற்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் காற்றுலாம் அப்படி தான் அடிக்குது. ஸோ இதுதான் இந்த கோடை மழையோட தன்மையே இதாங்க. அதாவது வடகிழக்கு பருவமழைக்கும் தென்மேற்கு பருவமழைக்கும் கோடை மழைக்கும் வேறுபாடுகள் இருக்குது நம்ம தமிழகத்தில். அதாவது எல்லா மழைப்பொழிவும் ஒன்று கிடையாது. கோடை மழைக்கும் வேறுபாடு இருக்குது, மழை காலத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. சரிங்களா? நிச்சயமாக கவனமாக இருங்க. கண்டிப்பாக இந்த மழை பெய்யும் போது அதிகமான சூறாவளி காற்று கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக கண்டிப்பாக வீசும். நான் முன்னாடியே கணிச்சு சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாருமே கவனமாக இருங்க. அது எந்த மாவட்டத்தில் மழை பெய்தாலும் சரி, டெல்டாவில் மழை பெய்தாலும் சரி, வட மாவட்டம் மதுரையில் மழை பெய்தாலும் சரி, கோயம்புத்தூரில் மழை பெஞ்சாலும் சரி, திருநெல்வேலியில் மழை பெய்தாலும் சரி, எந்த இடத்துல நம்ம தமிழகத்தில் மழை பெய்தாலும் நிச்சயமாக சூறாவளி காற்று, இடி மின்னல் மற்றும் வலுவான கனமழை ஒரு மழையாக கண்டிப்பாக பதிவாகும். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, எந்தெந்த இடங்கள்லாம் மழை பெய்ய போகுது வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், மணப்பாறையில் கனமழை எதிர்பாருங்க. கனமழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், மதுரை மாவட்டங்கள் முழுவதும் கனமழை எதிர்பாருங்க. கனமழை வரலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது மழைக்கு. கொடைக்கானல் நேற்று அறிவித்தபடியே வேடசந்தூர் மற்றும் கொடைக்கானல் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் பழனி முருகன் கோவில், அதே போல் வேடசந்தூர், திண்டுக்கல், கொடைக்கானல், அதே போல் பழனி முருகன் கோவில், தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் மாவட்டம் சற்று பரவலாக கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், காரமடை, நம்பியூர், ஈரோடு மாவட்டங்களில் கூட கனமழை கண்டிப்பாக பெய்யலாம். அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டங்களுக்கு மழைக்கான சாதகம் அதிக அளவில் இன்றைக்கி வந்து இருக்குது. இன்றைக்கு வந்து நேற்றைய காட்டிலும் அதிகமான ஒரு மழை வந்து தீவிரமாக காணப்படுங்க. அதே போல் பொள்ளாச்சி கிழக்கு, பொள்ளாச்சி மேற்கு, பொள்ளாச்சி முழுவதும், பாலக்காட்டு கணவாய் முழுவதும் மழை எதிர்பாருங்க. மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான் இருக்குது. அதாவது அதே போல் வால்பாறை, கொடைக்கானல் மற்றும் போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழை இருக்குது. கும்பம், அதே போல் ராஜபாளையம், பெரையூர், மதுரை மாவட்டம், அதே போல் வாடிப்பட்டிக்கெல்லாம் மழை இருக்குது.
வாண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் மழைக்கான சாதகம் இருக்குது. அதே போல் சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி மற்றும் கயத்தாறு, நாங்குநேரி சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இன்றைக்கு மழை பதிவாகலாம். கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. தென் மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. பரவலாக கூட மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தம் 2 வாய்ப்பு, சில இடங்களில் ஒரு வாய்ப்பு, இரண்டாவது வாய்ப்பு சற்று பரவலாக கூட தென் மாவட்டங்களில் மழை பதிவாகலாம். ஆனால் தென் மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. இன்றைக்கும் மழைக்கான சாதகம் அதிக அளவில் இருக்குது. எந்த இடத்துல வேணால் மழை பெய்யலாங்க. திண்டுக்கலுக்கும் வாய்ப்பு இருக்குது, மதுரைக்கும் வாய்ப்பு இருக்குது, தூத்துக்குடிக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்திலும் மழை பெய்யலாங்க. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் சில இடங்களில் பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மேற்கு உள் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது டெல்டா நோக்கி கூட வரலாம். ஏன்னா தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழைப்பொழிவு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மழைப்பொழிவு வட தமிழகம் கடந்து பெரம்பலூர், அரியலூர், திருவண்ணாமலை கடந்து நம்ம தமிழகம் மற்றும் டெல்டா நோக்கி கூட வரலாம். ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. நிச்சயமாக அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. டெல்டா மாவட்ட மக்களுக்கு கவனமாக இருங்க. தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், திருவாரூர் மற்றும் வடக்கு டெல்டாவில் மழைக்கான சாதகம் இருக்குது. திட்டக்குடி, பெரம்பலூர், அரியலூர் கனமழை எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் தெற்கு டெல்டாவில் கூட வாய்ப்பு இருக்குது. கந்தர்வக்கோட்டை, பெரங்கலூர், அதே போல் ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் கனமழை பதிவாகலாம். அரிமளம், கல்லூர், காரைக்குடி, அறந்தாங்கில மழை பதிவாகலாம், வாய்ப்பு இருக்குது. அதே போல் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு கனமழைக்கான வாய்ப்பு சில இடங்களில் தென்படுகிறது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க, சரிங்களா? எதற்கும் கவனமாக இருக்கணும். ஆனால் மழை மேகம் உருவாகலாம். தெற்கு டெல்டாவில் மதியம் 2 மணிக்கு மேலே மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நாகப்பட்டினம் மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. வேதாரண்யம், காரைக்கால், சீர்காழியில் மிதமான மழையோ கனமழையோ சில இடங்களில் பதிவாகலாம், வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து மழை வரலாம், வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்டங்களில் மழை பெய்யும் பொழுது அதிலிருந்து ஏதாவது ஒரு சில மழை மேகம் வந்து அப்படியே டெல்டா நோக்கி வந்து மழை கொடுக்கலாம். டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. நிச்சயமாக நாளை இல்லைன்னா நாளை மறுநாள் கண்டிப்பாக டெல்டா மாவட்டம் முழுவதும் பரவலான மழைக்கு வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. டெல்டா மாவட்ட மக்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்து உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை மாவட்டம், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்தவாசி, ஆரணி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னையில் சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. ஆனால் கண்டிப்பாக வட உள்பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழை உறுதிங்க. அதே போல் அரக்கோணம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. வட உள்பகுதிகளுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான மழைக்கு சாதகம் இருக்குது. தெற்கு ஆந்திராவிலிருந்து ஒரு மழைப்பொழிவு வட தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த மழை தான் ஏற்கனவே நம்ம வட உள் மாவட்டங்களில் மதியம் 2 மணிக்கு மேலே மழை தொடங்கிடும், புதிதாக மழை தொடங்கும். ஆனால் அத்துடன் இந்த தெற்கு ஆந்திரா மழையும் இணைந்துவிடும். எனவே தெற்கு ஆந்திராவில் பெய்யக்கூடிய மழையும் நம்ம தமிழகத்தில் உருவாகும் மழையும் ஒன்று சேர்ந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு மழை மேகமாக இன்றைக்கு வந்து மாறப்போகுது. எனவே இன்று நம்ம வட தமிழக மக்கள் கவனமாக இருங்க, அதிகமான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, அரூர், திருவண்ணாமலை இடைப்பட்ட பகுதியில் கனமழை பதிவாகலாம். போலூர், திருவண்ணாமலை மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதேபோல் குப்பம், தேன்கனிக்கோட்டை கனமழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். தருமபுரி, சேலம், சின்ன சேலம், ஆத்தூர் கனமழை வரலாம், அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, சேலம், நம்பியூர், திருப்பூர் மற்றும் காரமடை, கோயம்புத்தூர் மாவட்டம் கண்டிப்பாக மழை பெய்யுங்க, அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. நேற்றைய மழை பொழிவு காட்டி இன்றைக்கி அதிகமான ஒரு மழை வரும். நாமக்கல், கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், நாமக்கல், துறையூர், பெரம்பலூர், அரியலூர் கனமழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகம்தான். இன்றைக்கி பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை எதிர்பாருங்க, கண்டிப்பாக அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக மழை தான். இனிமேல் நம்ம தமிழகத்தில் தினசரி மழை இருக்கிறது. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் செக் பண்ணுறோங்க. இனிமேல் தினசரி மழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். எல்லா மாவட்டங்களும் முழுவதும் கனமழை உறுதிங்க. வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் இன்று முதல் வரக்கூடிய நாட்களை படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடைவது உறுதி. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கை தவறாமல் பாருங்கள். நன்றி.